ஆகஸ்ட் 25 முதல் இரவு 7 மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.
என் பிள்ளைங்க, ஐயோ பாஸ்கர், ஐயோ என் பிள்ளைங்க விடு.
சாரதாமா நில்லுங்க, சொன்னா கேளுங்க. எங்க போறீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?
என் புள்ள பாஸ்கரை நான் பார்த்தே ஆகணும்.
சாரதாமா உள்ள வாங்க, சொன்னா கேளுங்க. சாரதாமா, சாரதாமா என்ன பண்றீங்க நீங்க?
இல்ல, என் புள்ள பாஸ்கரை நான் பார்த்தே ஆகணும். என் பையனை பார்க்கணும், விடு.
எங்க போறீங்க? சொன்னா கேளுங்க. என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல, என் பையனை பார்க்கணும், விடு.
ஏன் இப்படி அடம் பிடிக்கிறீங்க?
அம்மா,
ஏய் விடு விடு.
சாரதாமா,
அம்மா, நீ எப்படிம்மா இங்க? அம்மா, நான் யாருன்னு தெரியுதா?
நீ யாரு? என்னை விடு. எனக்கு என் புள்ளைய பார்க்கணும்.
அம்மா, என்ன பாரு, நான் மீனாட்சிமா, உன் பொண்ணு மீனாட்சி.
மீனாட்சி இவங்க பொண்ணா?
அம்மா, நான் உன் பொண்ணு மீனாட்சிமா.
இல்ல, நீ என் பொண்ணு இல்ல, நீ என் பொண்ணே இல்ல.
அம்மா, ஏமா இப்படி பேசுற? நான் உன் பொண்ணு மீனாட்சிமா, என்ன மறந்துட்டியா?
எனக்கு பொண்ணே இல்ல. எனக்கு என் மகன் பாஸ்கர் மட்டும்தான். அவனை எங்கேயோ தொலைச்சிட்டேன்.
அம்மா, பாஸ்கரனா என் கூட தான் இருக்கான். அவனை ஞாபகம் வச்சிருக்க என்ன மறந்துட்டேமா? உன் மகளை மறந்துட்டேமா.
நான் எதையும் மறக்கல. எனக்கு ஒரே ஒரு மகன் பாஸ்கர் மட்டும்தான். எனக்கு பொண்ணே பொறக்கல.
அம்மா, என்னம்மா சொல்ற?
மீனாட்சி இப்படி வாம்மா, நான் பேசுறேன். சாரதாம்மா, பாஸ்கர் உங்க பையன் தானே?
ஆமா, பாஸ்கர் என் புள்ளதான்.
அப்போ மரகத பாட்டி?
அது என் அத்தை. அவங்க எப்படி உனக்கு தெரியும்?
அப்போ நான் உன் பொண்ணுதான்.
ம்.
அம்மா, எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்க, என்ன மட்டும் மறந்துட்ட பாத்தியாமா?
மீனாட்சி, அவங்க எதையும் மறக்கல. உங்க அம்மாவுக்கு தெரியாத வேற ஏதோ நடந்திருக்கு. நீ அழாத. சாரதாம்மா, நீங்க என்னோட வாங்க. உங்க பையன் பாஸ்கரை நான் காட்டுறேன்.
டேய், நீயாடா என் புள்ளைய காட்ட போற?
ஆமா.
உன்னால தாண்டா என் புருஷன் செத்தாரு. கொலைகார பாவி, என் புருஷனை கொன்னு
அம்மா விடுங்கம்மா, விடுங்கம்மா,
இல்லைங்க.
என் குடும்பத்தை இப்படி சின்ன பின்னமாக்கிட்டியேடா.
எடுங்கம்மா கைய, விடுங்க, நகருங்க. என்ன சும்மா திரும்ப திரும்ப பேசினதே பேசிட்டு இருக்கீங்க? நடந்த என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
டேய் பார்த்தா, சும்மா இருடா.
சும்மா இருங்கண்ணே, இதுக்கு மேலே உண்மை சொல்லாம இருக்க முடியாது. கம்பெனி அக்கௌண்ட்ல எல்லாத்தையும் தப்பு தப்பா எழுதி பணத்தை கையாடல் பண்ணியிருக்கான் உன் புருஷன்.
அதை எம்டி கண்டுபிடிச்சி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனார். அதை கூட அண்ணன் எம்டி கிட்ட பேசி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வச்சுட்டாரு. ஆனா இதெல்லாம் தெரியாம உன் புருஷன் அவசரப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. உங்க புருஷன் செத்த அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? தப்பு பண்ணதெல்லாம் யார் தெரியுமா?
பார்த்தா வேணாம், விட்டுரு.
இல்லண்ணா, என்ன நடந்தது, யார் மேல தப்புன்னு எல்லாருக்கும் தெரியணும்.
பார்த்தா நியாயம் பேசுற இடம் இது இல்ல. செத்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும், கொஞ்சம் அமைதியா இரு. சாரதாம்மா, உங்க புருஷன் தற்கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருந்தா அவரோட பிரச்சனையிலேருந்து நானே அவரை காப்பாத்திருப்பேன். என்ன சாரதாம்மா, இதுல உங்க தப்பு என்ன இருக்கு?
என் அண்ணன் சொன்னதை கேட்டு நானும் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். உங்களாலதான் எங்க அப்பா இறந்துட்டாருன்னு, எங்க அம்மா காணாம போயிட்டாங்கன்னு கோவத்துல உங்களை பழி வாங்குறதுக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்தேன்.
என்னம்மா சொல்ற? நீ எதுக்கு இவரை பழி வாங்க போன? எங்க பிரச்சனைக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
அம்மா, நான் உங்க பொண்ணு. இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறமுமா உனக்கு நான் ஞாபகம் வரல?
எனக்கு பொண்ணே கிடையாதுமா. நான் ஒரே புள்ளைய தான் பெத்தெடுத்தேன். அது பாஸ்கர் மட்டும்தான். நீ என் பொண்ணே இல்ல.
மீனாட்சி, இவங்களுக்கு எல்லாரையும் ஞாபகம் இருக்கு. உன்னை மட்டும் எப்படிம்மா மறந்து போக முடியும்?
ஐயோ, அப்போ நான் யாரு? பாஸ்கர் என் அண்ணன் இல்லையா? மரகதம் என் பாட்டி இல்லையா? அப்ப நான் அனாதையா?
மீனாட்சி, அழாதம்மா. என்ன உண்மைங்கிறத பாஸ்கரையே கேட்டு தெரிஞ்சுப்போம். உன்னோட கூட பிறந்த தங்கச்சி உனக்கு எப்படா கிடைச்சதுன்னு கேட்டா அவன் உண்மையை சொல்லிடுவான். நீயும் யாரும் தெரிஞ்சிடும்.
நானே அவர்கிட்ட நான் யாருன்னு கேட்டுக்கிறேன்.
சாரதாம்மா, உங்க புள்ள பாஸ்கர் என் வீட்டில் தான் இருக்கான். வாங்க போலாம். பார்த்தா இவங்களை வண்டியில உட்காத்துவே.
ஓகேண்ணா, வாங்கம்மா.
போ. நீயும் போம்மா, போங்க.
வாங்க சாரதாம்மா, போங்க.
டாக்டர், இவ்வளவு நாளா இந்த அம்மாவை நல்லபடியா பார்த்துக்கிட்டு குணப்படுத்தியும் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப thanks. நான் நினைச்ச மாதிரியே அவங்கள அவங்க குடும்பத்தோட சேர்த்து வச்சுட்டேன்.
சுந்தரம், நான் என் டியூட்டியை தான் பார்த்தேன். நீங்க தான் யாருன்னே தெரியாத இவங்களை இத்தனை நாள் காப்பாத்தி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு தான் நான் சல்யூட் பண்ணணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர். இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி நான் எதையுமே செய்யலை.
ஆ,
ஆனால் இப்படிதான் நடக்கணும்னு இருந்திருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயந்தான், மீனாட்சி யாருங்கிற ஒரு குழப்பத்தை தீர்த்துட்டா சந்தோஷமா இருக்கும்.
ம், வாங்க, நல்லது.
வரேன் டாக்டர், ரொம்ப Thanks.
வா மீனாட்சி, எங்க மாமா கூட வெளில போயிட்டு வரியா? நான் உன்னை காணோன்னு வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
என் மேல இவ்ளோ பாசமும் அன்பும் காட்டுறியே, எதுக்கு? உனக்கு நான் யாரு?
அது என்ன மீனாட்சி இப்படி எல்லாம் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு என்னாச்சு?
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நான் உனக்கு யாரு?
நீ என் தங்கச்சி.
இல்லன்னு உண்மையை சொல்லு. நான் உன் கூட பிறந்த தங்கச்சியா?
ஆமாம்மா, நீ என் கூட பிறந்த தங்கச்சி தான். இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
பாஸ்கர், பொய் சொல்றது ஒரு கலை. அதை நீ தெளிவாக கற்று வச்சிட்டு இருக்க. அதனால தான் உன்னை ஈஸியாக நம்பிட்டோம்.
மாமா, நான் எதுக்கு மாமா பொய் சொல்லணும்? கடவுள் சத்தியமா மீனாட்சி என் கூட பிறந்தவதான்.
பொய் சொல்றதே தப்பு, அதில் பொய் சத்தியம் வேறயா? இதை பார், இப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீ மரியாதையா உண்மையை சொல்லு.
மாமா கேளுங்க மாமா, ஆமானா ஆமான்னு சொல்ல போறேன், இல்லன்னா இல்லன்னு சொல்ல போறேன்.
நீ தேவராஜ் பையன் தானே?
தேவராஜா? அது யார் மாமா? இல்ல நீங்க சொல்றவர் யாருன்னு எனக்கு தெரியாது மாமா.
உண்மையை சொல்லு. உன் கூட பிறந்த தங்கச்சியே தெரியுது, ஆனா அவங்க அப்பா தேவராஜ தெரியலையா? மரியாதையா உண்மையை சொல்லிடு.
என்ன மாமா பைத்தியக்காரத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இது என் தங்கச்சி மாமா. அது யாரோ சத்தியமா அது யாருன்னு எனக்கு தெரியாது மாமா.
பாஸ்கர், சத்தியங்கிறது உனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரின்னு நினைக்கிறேன். இனிமே உங்ககிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் அதுலேருந்து உண்மை வரப்போறதே கிடையாது. பார்த்தா
அம்மா, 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 நான் தாம்மா உன் புள்ள பாஸ்கர்மா. அம்மா, இவ்வளவு நாள் என்னை விட்டு எங்கம்மா போயிருந்த? பேசுமா. அம்மா, பாஸ்கர்னு என்ன கூப்பிடுமா. அம்மா கூப்பிடுமா. அம்மா என்ன கூப்பிடுமா. அம்மா.
என்ன பாஸ்கர் இது? தேவராஜனா யாருன்னே தெரியாதுன்ற. இவங்க தேவராஜ சம்சாரம், இவங்கள போய் உன்னோட அம்மாங்கிற?
ஆமாய்யா, நான் போய் தான் சொன்னேன். இவங்க என் அம்மா தான், தேவராஜ் என் அப்பா தான், நான் அவங்க பையன் தான்யா.
அப்ப மீனாட்சியோட அண்ணன்னு சொல்லிட்டு எதுக்காக நீ என் வீட்டுக்குள்ள வந்த?
என் அப்பா சாவுக்கு காரணமான உன்னை பழி வாங்க தான் வந்தேன். நிச்சயமா நான் உன்னை பழி வாங்குவேன்.
உங்க அப்பா சாவுக்கு இவர் காரணம் இல்லப்பா.
இல்லம்மா, இவனாலதாம்மா அப்பா சூசைட் பண்ணிட்டாரு. நம்ம கண்ணு முன்னாடியே துடி துடிச்சு செத்தாரு. மறந்துட்டியா நீ?
அப்பா அவசரப்பட்டு அப்படி பண்ணிட்டாருடா. நடந்த உண்மையெல்லாம் இப்பதான்டா எனக்கே தெரியும்.
என்னம்மா சொல்ற?
நான் யாருன்னு எனக்கே தெரியாம ரோட்ல சுத்தி திரியும் போது இவர்தான் என்னை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து 20 வருஷமா என்னை காப்பாத்தி பாத்துட்டு இருந்திருக்காரு. இப்போ உன் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு.
எல்லாத்தையும் கேட்டியா பாஸ்கர்? இப்போ சொல்லு, உங்க அப்பா அம்மாவுக்கு நீ ஒரே பையன், ஆனா மீனாட்சி உன்னுடைய தங்கச்சின்னு சொல்றியே, அப்போ இந்த மீனாட்சி யாரு? உனக்கு இவளுக்கும் என்ன சம்பந்தம்?
உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சு சுத்திக்கிட்டு இருந்தேன். அப்ப நாகர்கோவில் திருவிழாலதான் இந்த பொண்ணு எனக்கு கிடைச்சது. அம்மா அப்பா யாருன்னு சொல்ல தெரியாத வயசு. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட ஒப்படைக்கலான்னு தான் போனோம். அங்க குழந்தை காணோம்னு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க. இது உங்க குழந்தைன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன்.
அதான் உங்க குழந்தைய வச்சு உங்களையே பழி வாங்கணும்னு அப்படியே குழந்தைய கொண்டு போயிட்டேன். என் அம்மா அப்பா போட்டோவை காட்டி நீங்க தான் அவங்க சாவுக்கு காரணம்னு சொல்லி சொல்லி வளர்த்த.
டேய், இவ்ளோ நல்லவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பழி வாங்க நீ என்ன பலி கொடுத்திருக்கேடா? நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண? எங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து என்ன பிரிச்சுட்டியே, நீ எல்லாம் மனுஷனாடா? உன்னை போய் இவ்ளோ நாள் அண்ணனை கூப்பிட்டேனே, நினைச்சாலே அருவருப்பா இருக்கு.
மீனாட்சி, அவனை ஒன்றும் சொல்லாத.
மிருகத்தை விட மோசமானவனா இருக்கா, இவனை ஏதோ சொல்லாதீங்கன்னு சொல்றீங்க.
அவன் மோசமானவனா இருந்தாலும் உனக்கு எனக்கும் அவன் நல்லதுதான் பண்ணியிருக்கான். ஏன்னா நீ தான் இத்தனை நாள் நான் தேடிட்டு இருந்த உண்மையான கஸ்தூரி. உன்னை தொலைச்சிட்டுமேன்னு தேடின உங்க அப்பா ராமகிருஷ்ணனுக்காக நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதை பார்த்துட்டு இவன் என் குழந்தை தான் காணும்னு நினச்சிக்கிட்டு உன்னை தூக்கிட்டு போயிட்டான். இந்த சொத்தையெல்லாம் உண்மையான கஸ்தூரியை கண்டுபிடிச்சு எப்படி ஒப்படைக்க போறோன்னு இத்தனை நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். என் நம்பிக்கை வீண் போகல. நீதாம்மா உண்மையான கஸ்தூரி. நீதான் இந்த வீட்டோட உண்மையான வாரிசு.
அப்போ அப்போ நிஜமாவே நான் தான் உண்மையான கஸ்தூரியா?
ஏம்மா, அண்ணன் இவ்வளோ தூரம் சொல்றாரு, நம்பாத மாதிரி கேட்குறீங்களே.
இல்ல, நான் நம்ப மாட்டேன். நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள போய் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல மீனாட்சி, ஆதாரம் இல்லாத எதையுமே நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஒரு வாரம் முன்னாடி உனக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தோமே, ஞாபகம் இருக்கா? அதை டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தான் நான் அனுப்பிச்சேன். அதோடைய ரிசல்ட்டும் வந்துடுச்சு. நீ குழந்தையா இருக்கும்போது எடுத்த ரிசல்ட்டும் ஒரு வாரம் முன்னாடி எடுத்த ரிசல்ட்டும் ஒன்னா தான் இருக்கு. லேப் ரிப்போர்ட் உள்ளதா இருக்கு, பாக்குறியா? வைஷு, அதை எடுத்துட்டு வா.
ஆ சரிப்பா. இல்ல சார், நீங்க சொன்னா நான் நம்புறேன். இந்த உலகத்திலேயே உங்களை தவிர நான் நம்புறதுக்கு எனக்கு வேற யாருமே இல்ல.
அப்படி உணர்ச்சி வசப்பட்டு எல்லாரையும் நம்பிடாத.
அப்போ நான் வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கேனா?
ஆமா, சொத்தையெல்லாம் உன் பேர்ல எழுதி வச்சுட்டு டாக்குமெண்ட் எல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் ரிலாக்ஸ் ஆயிடுவேன்.
இல்ல இல்ல, இதுக்கெல்லாம் நான் தகுதியானவளே இல்ல.
இந்த பாஸ்கர் பேச்சை கேட்டுட்டு நான் உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு கெடுதல் பண்ணிருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க, கால்ல கூட விழுகிறேன்.
ஐயோ
என்ன மீனாட்சி இது, கால்ல எல்லாம் விழுந்துட்டு?
மாமா, நானும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பழி வாங்குற மாதிரிலாம் நடந்துகிட்டேன். நீங்க தான் என் அம்மாவை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கீங்க. என்னை மன்னிச்சிடுங்க.
என்னப்பா இது, ஆளாளுக்கு காலில் விழுந்துட்டு என் காலே வீங்கிடும் போல இருக்கே. இத பார், மனுஷன்னா தப்பு பண்றது சகஜம்தான். மனசார கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளு, திரும்பவும் அந்த தப்பை பண்ணாம இருக்கணும்.
ம் ம் பாட்டி ஊர்ல இருக்காங்க. அம்மா கிடைச்ச தெரிஞ்சா சந்தோஷப்படுவாங்க.
ம்,
நான் எங்க அம்மாவை கூட்டு போயிட்டு வந்துட்டுமா?
தாராளமா கூட்டிட்டு போயிட்டு வாயேன். இப்போ உன் மனசு குளிர்ந்துருச்சுல்ல, வயிறு குளிர சாப்பிட்டுட்டு போங்க ரெண்டு பேரும்.
ஆ.
என்ன மன்னிச்சிருங்க.
ஏம்மா சாப்பாடு ரெடி ஆகலையா?
இல்ல, இவன் பேச்ச கேட்டு உங்களை பழி வாங்க நினைச்சு தப்பே பண்ணாத அருள் மேல நான் பழிய போட்டு இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்.
அருள் மேல பழிய போட்டு அனுப்பிச்சிட்டியா? என்னம்மா சொல்ற நீ?
நகையா?
இதெல்லாம் என்கிட்ட சும்மாதான் இருக்கு. இதா அடகு வச்சோ இல்ல வித்தோ பணமா எடுத்துட்டு வந்து உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டேன்னா உன் பிரச்சனை முடிஞ்சிரும்.
அது நகையை வச்சு பணம் வாங்கினா பத்துமான்னு தெரியல. வித்து பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். அப்பாவுக்கு கொடுத்துடலாம்.
இப்பதான் என்னோட மனசு சந்தோஷமா இருக்கு. நான் எப்பவுமே உன்னோட நல்லதுக்காக தான் செய்வேன்.
அருளை வீட்டை விட்டு அனுப்பிச்சது எனக்கும் ஒரு குறையா தான் இருக்கு. மீனாட்சி வா, நாம ரெண்டு பேருமே போய் அவனை கூட்டு வந்துருவோம். கங்கா, முதல்ல இவங்களை சாப்பிட சொல்லு.
சரிங்க மாமா.
அம்மா வாங்கம்மா.
நல்ல வேளையா அத்தை வீட்டு சொத்து எங்கேயும் போகல. நமக்கும் ஒரு பங்கு கிடைக்கும்.
உட்காருங்கம்மா.
ஹாய் சித்தப்பா. அப்பா, அம்மா, சித்தப்பா வந்துட்டாரு. வாங்க சித்தப்பா.
டேய் வாடா.
அண்ணே.
வா அருள்.
அண்ணே, நீ இல்லாம வீடே வெறிச்சோடி போச்சு தெரியுமா?
நீ இல்லாம இவருக்கு கையோடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இத்தனை வருஷத்துல உன்னை பிரிஞ்சதே இல்லைன்னு புலம்பி தீத்துட்டாரு.
எல்லா விஷயத்தையும் வாசல்லயே வச்சு பேசணுமா? உள்ள கூட்டு போ.
ம், வாண்ணே.
சரி வா.
வாடா.
உள்ள போங்க.
டேய் அருள், என்னடா தயங்கி நிக்கிற? உள்ள வாடா, இது உன் வீடு. என்னாச்சு மீனாட்சி?
மாமா, இன்னும் உங்களுக்கு புரியலையா? இது கஸ்தூரி இல்லங்கிறத சொல்லாம சொல்லி காட்டுறாங்க இல்லத்த?
இல்லங்க, எல்லாருக்கும் இந்த வீட்டு மேல ஒரு
கண்ணுதான்.
இல்ல, அப்படி நினைக்க கூடாது, ஒரு ஆசை. பொதுவா பெத்தவங்க கையில வீடு இருந்தா அத பசங்க அடைய நினைக்கிறது தப்பு இல்லையே.
அது சரிதான். அப்பாவோட சொத்துக்கு பசங்க ஆசைப்படுறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனா அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது மகா தப்பு இல்லையா? என்ன கங்கா? அதுவும் ஒரு நியாயமான முறையில ஒரு சொத்து வரணும் அப்படின்னு நினைச்சா அது பரவாயில்ல. இவங்க அதுக்காக எவ்வளவு தில்லு முள்ளு தகடு தித்தம் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து டைரக்ஷன் பண்ணது யார் தெரியுமா?
அதுதான் எல்லாருக்குமே தெரியுமே. அது எதுக்கு திரும்ப திரும்ப பேசி அடுத்தவங்கள சங்கடப்படுத்திட்டு இருக்கீங்க?
நான் சிவசுன்னு சொல்லவே இல்லையேம்மா.
மாமா, ஆசைப்பட்டா எல்லாத்தையும் அடைஞ்சிட முடியுமா?
ஆசைப்படலாமா, அதுக்குன்னு பேராசை இருக்கக்கூடாது.
யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பன இருக்கோ அதானே வரும்.
இப்பதானே சொன்னேன், மறுபடியும் அதே கதையை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்களே.
மீனாட்சி சொன்னா அதுக்கு மறுபேச்சே கிடையாது. Cup ship.
அவங்க அந்த அர்த்தத்துல சொல்லல சார்.
சாரா? என்னப்பா இத்தனை நாள் மாமா மாமான்னு கொஞ்சிட்டு இருந்த, இப்ப திடீர்னு சார்னு கூப்பிடுற?
அதான் அவ என் தங்கச்சி இல்லைன்னு என் வாயாலே சொல்ல வச்சிட்டீங்களே.
அதுக்காக இத்தனை வருஷம் அவளை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கினியே, அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? பாஸ்கர், நீ பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா? என்ன பழி வாங்கணும்னு உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லி சொல்லி அவளை வளர்த்த பாரு, அதான் முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு, குடிக்கு அடிமையாகி எவனோ ஒரு அயோக்கியனுக்கு அவளை கட்டி கொடுத்து அவ வாழ்க்கையை அழிக்க பார்த்த பத்தியா, அது மகா தப்பு.
ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம Kalaignar TV ல காத்து வாக்குல ரெண்டு காதல்.